வணக்கம் நண்பர்களே, இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். 4 மொழிகளில் முன்னாள் முதல்வர்கள் உள்ளிட்ட திரையுலக ஆளுமைகளோடு நடித்த திரையுலகின் மகத்தான கலைஞர் நடிகை பத்மஸ்ரீ சரோஜா தேவி அவர்கள் வயது முதிர்வின் காரணமாக இன்று காலை காலமானார். கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்டவர் நடிகை சரோஜா தேவி. அவருக்கு வயது 87. அபிநய சரஸ்வதி, கன்னடத்து பைங்கிளி, அபிநய பாரதி என்ற அடைமொழிகளால் அன்புடன் அழைக்கப்பட்டவர். வயது முதிர்வின் காரணமாக உடல்நலம் குறைந்த அவர் இன்று காலை பெங்களூரில் உள்ள அவரது வீட்டில் காலமானார். அவரது உடல் அஞ்சலிக்காக அங்கு வைக்கப்பட்டுள்ளது. கன்னட சூப்பர் ஸ்டார் நடிகர் சிவராஜ்குமார் உட்பட திரையுலக பிரபலங்களும் அரசியல் பிரமுகர்களும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். நடிகை சரோஜாதேவி 1956ஆம் ஆண்டு வெளியான கச்ச தேவயானி என்ற கன்னட படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து 42 கன்னட படங்களில் நடித்துள்ளார். தமிழில் நடிகர் திலகம் சிவாஜி நடித்த 1957இல் வெளியான தங்கமலை ரகசியம் படத்தில் சின்ன கேரக்டர் மூலம் தமிழில் அறிமுகமானார். அதற்கு அடுத்த ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் தயாரித்து நடித்து இயக்கிய நாடோடி மன்னன் படத்தில் நடிகை பானுமதியுடன் இரு கதாநாயகிகளில் ஒருவராக நடித்தார். அதன் பிறகு எம்ஜிஆர் உடன் படகோட்டி, அன்பேவா, பறக்கும் பாவை, பணக்கார குடும்பம், பெரிய இடத்து பெண், தெய்வத்தாய், எங்க வீட்டு பிள்ளை, அரச கட்டளை என 26 படங்களும், நடிகர் திலகம் சிவாஜியுடன் ஆலயமணி, புதிய பறவை, இரும்புத்திரை, பாலும் பழமும், இருவர் உள்ளம், குலவிளக்கு, பார்த்தால் பசி தீரும், பணமா பாசமா, குலமகள் ராதை என 19 படங்களும், காதல் மன்னன் ஜெமினி கணேசனுடன் கல்யாண பரிசு, கைராசி, ஆடிப்பெருக்கு, வாழ வைத்த தெய்வம் என 22 படங்களிலும் நடித்தார். தமிழில் 86 படங்கள் நடித்த அவர் இந்தியில் முன்னணி நடிகர்களான அசோக் குமார், திலீப் குமார், ஷம்மி கபூர், சுனில் தத் ஆகியோருடன் 11 படங்களிலும், தெலுங்கில் NT Ramarao, Nageswara Rao ஆகியோருடன் 27 படங்களிலும் நடித்துள்ளார். தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம் என 4 மொழிகளிலும் 170க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். அவர் கடைசியாக KS Ravikumar டைரக்ஷனில் 2009இல் வெளியான ஆதவன் படத்தில் சூர்யா, நயன்தாரா, வடிவேலுடன் நடித்தது குறிப்பிடத்தக்கது. அவர் இறுதி வரை சொந்த வீட்டில் வசதியாக வாழ்ந்து மறைந்தார். அவர் திரையுலக கலை உலக சேவைக்காக 4 மொழிகளிலும் பல்வேறு திரைப்பட விருதுகளையும் இந்திய அரசின் பத்மபூஷன் மற்றும் பத்மஸ்ரீ விருதுகளையும் பெற்றுள்ளார். அவரது மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நடிகர் சிவகுமார் அவர் நடித்த படங்களின் பட்டியலை நினைவு கூர்ந்து அவரது ஆன்மா அமைதி பெற அஞ்சலி செலுத்தினார். நடிகர் கமல்ஹாசன் தனது முகநூல் பக்க பதிவில், சரோஜாதேவி அம்மா என்னை பார்க்கும் போதெல்லாம் செல்ல மகனே எனும் குரலோடு இன்னொரு தாயாக இருந்தவர். என்றைக்கும் என்னை முதன்மையானவனாகவே பார்க்க விரும்பிய தாய் உள்ளம், மொழி பிரதேச எல்லை இல்லாது வாழ்ந்த மகத்தான கலைஞர். அவரது இழப்பால் கண்கள் ததும்புகின்றன, வணங்கி வழி அனுப்புகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அவரது ஆன்மா அமைதி பெற NammaSeithi சார்பாக அஞ்சலி செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.